ஓட்டையுடன் கோட்டை இணைந்ததை ஒட்டி, ஐ மீன் விஜயோட செங்கோட்டையன் இணைந்ததை ஒட்டி சீமான் தங்கச்சிகள் ரெண்டு பேரும் செமத்தியான ஒரு வீடியோவை இறக்கி விட்டுருந்தாங்க. அதாவது அணிலை இதுக்கு மேலே யாராலையும் அவமானப்படுத்த முடியாது, அனில் தன் வாழ்நாளில் சந்தித்த அவமானங்கள்லேயே ஆகச்சிறந்த அவமானம்ங்கிறது இதுதான், கேவலம்ங்கிறது இதுதான் அப்படிங்கிற மாதிரி அழகான வார்த்தைகளை போட்டு அணிலை அற்புதமாக சீமானின் அந்த ரெண்டு தங்கச்சிகளும் செமத்தியாக செஞ்சு விட்டுருந்தாங்க. அந்த கன்றாவியை நீங்களும் பார்த்துருப்பீங்க. இதை பற்றி பேசணும்னு நான் அப்போவே நினச்சேன். ஆனால் என்ன பண்ணுறது, விதி தான் வலியதாச்சே, விடலை, வீடியோ போட முடியலை. சரி, காமெடியை கொஞ்சம் காலம் தாழ்த்தி என்ஜாய் பண்ணுறதுல என்ன தப்புங்கிறதுனால இன்னைக்கு இந்த வீடியோவை இறக்குறதுன்னு முடிவு பண்ணி நான் வந்துட்டேன் பாருங்க. ஏன்னா முத்துன பைத்தியத்துக்கும் முக்கா பைத்தியத்துக்கும் சண்டை நடக்கும்போது அதை பார்த்து பரவசம் அடையிறதை விட்டுட்டு நமக்கு வேற என்ன முக்கியமான வேலை கூந்தல் இருக்குதுன்னு கேட்குறேன். அதனால என்ஜாய் பண்ணுறோம் இன்னைக்கு. இதில் யாரா முத்துன பைத்தியம், யாரா முக்கா பைத்தியம், என்னதான்டா கணக்குங்கிறீங்களா? அந்த பஞ்சாயத்துக்கெல்லாம் அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடியே அனில்னா கூடவே இருக்கிறாப்புல காரிய பைத்தியம் ஆதவ் அர்ஜுனா, அவரு கருத்துங்கிற பேர்ல ஒரு கன்றாவிய சமீபத்தில் அள்ளி விட்டுருக்கிறாரு. அதை பத்தி கொஞ்சம் பேசணும், பேசிட்டு போயிடுவான். அதாவது ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஆதவ் அர்ஜுனா தந்தி டிவிக்கு கொடுத்த பேட்டியில என்ன சொல்றாருன்னா, எங்க கட்சிக்கு இன்னும் ஏகப்பட்ட பேர் வர போறாங்க, செங்கோட்டையன்கிறது ஜஸ்ட் ஒரு ஆரம்ப புள்ளி தான், இன்னும் அடுத்தடுத்து அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் எங்க அனில்னாவை நம்பி தவகாவில் இணைய போறாங்க. இவ்வளவு ஏன் திமுகவின் சிட்டிங் அமைச்சர்களை ரெண்டு பேரும் பிப்ரவரி மாதம் வாக்கில் எங்க கட்சியில இணைய போறாங்க. ஸோ அதிமுக திமுகவின் முன்னாள் இன்னாள் அமைச்சர்களை ஆட்டையை போடுறதுல ஆரம்பிச்சு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் நாங்கள் ஆட்டையை போட போறோம், ஐ மீன் தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி அள்ளி விட்டுருந்தாரு. இதை பார்த்து பரவசத்தில் அனில் குஞ்சுகள் அனுதினமும் அன்றாயிரம் நினச்சிக்கிட்டு திரியிறானுங்க. அனில்னா ஆட்களையே கூட்டிட்டு வந்துடுறாரு, ஆட்சியை அவரால் பிடிக்க முடியாதா என்ன அப்படிங்கிற நினப்புல அனுதினமும் பரவசத்துல அன்றாயிரம் நினச்சிக்கிட்டு திரியிறானுங்கன்னு வைங்க. இதுக்கெல்லாம் சிரிக்கிறதா அழுகுறதான்னு தான் எனக்கு தெரியல. ஏன்னா வேற எந்த கட்சியிலையாவது இப்படி மாற்று கட்சியிலிருந்து யாராவது வந்து சேருவாங்களா அப்படின்னு அந்த கட்சியோட தொண்டர்கள்லாம் இப்படி ஏங்கி காத்துக்கிட்டு இருப்பாங்களா? தப்பி தவறி யாராவது வந்துட்டா அதை நினைச்செல்லாம் ஆர்கசம் அடைஞ்சிக்கிட்டு இருப்பாங்களா? இன்னும் நிறைய பேர் வர போறாங்க அப்படின்லாம் பேசிக்கிட்டு திரிவாங்களா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பொதுவாக அரசியலில் அரசியல்வாதிகள் கட்சி தாவறதெல்லாம் ரொம்ப இயல்பான விஷயம்தான். ஏற்கனவே ஏகப்பட்ட பேர் அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு வந்திருக்கிறாங்க. திமுகவிலிருந்து ஏகப்பட்ட பேரை பிரித்து கூட்டிட்டு போய் தான் எம்ஜிஆர் ஏடிஎம்கேவே ஆரம்பிச்சாரு. டிஎம்கேலேருந்து பிஜேபிக்கு போயிருக்கிறாங்க, பிஜேபியிலிருந்து டிஎம்கே டிஎம்கேவுக்கு வந்திருக்கிறாங்க. அடிப்படையில் நாட்டில் இருக்கிற எல்லா கட்சியும் காங்கிரஸ்ல இருந்து வந்த வந்தது தான். இன்னைக்கு தேதிக்கு நாட்டில் இருக்கிற எல்லா கட்சியோட மூலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸாக தான் இருக்கும். திராவிட இயக்கமும் காங்கிரஸ்ல இருந்து வந்தது தான். ஆல்மோஸ்ட் அத்தனை கட்சிகளும் காங்கிரஸ்ல இருந்து வந்தது தான். அதனால அரசியல்வாதிகள் கட்சி தாவறதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. ஆனால் இந்த அனில் குஞ்சுகளுக்கு மட்டும் அன்றாயிரம் நினைக்கிற அளவுக்கு, ஆர்கசத்தில் அன்றாயிரம் நினைக்கிற அளவுக்கு இப்படி இவங்க கட்சிக்கு ஒரு ஆள் வந்துட்டா அது அதிசயமாகவும் அற்புதமாகவும் ஏன் தெரியுதுன்னா இவனுங்களோட யோகித கூந்தல்ங்கிறது அப்படியே.
இவனுங்களை நம்பியெல்லாம் எந்த வேலையிடான அரசியல்வாதியும் வரமாட்டாங்க. என்ன திரும்பவும் சொல்றேன், இவங்க யோகித கூந்தலே அவ்வளவுதான். ஏதோ செங்கோட்டையரே குத்து மதிப்பா எக்கு தப்பா மாட்டிக்கிட்டாரு. செங்கோட்டையரே எத்தனை நாளைக்கு அந்த கட்சியில தாக்கு பிடிக்க போறாருன்னு தெரியல. மார்ச் மாசம் வாக்குல எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா செங்கோட்டையரே கட்சி தாவனாலும் அதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. அது அம்மா சமாதியில உட்காந்து தியானம் பண்ண, அம்மா கனவுல வந்து கண்ணை குத்திட்டாங்க, எனக்கு அப்புறம் நம்ம கட்சி எடப்பாடியார் தானே பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, அவருக்கு எதிராகவே நீ பேசலாமா, அவருக்கு எதிராகவே வேற ஒரு கட்சியில போய் நீ சேரலாமா, அதெல்லாம் தப்புன்னு அம்மா கண்ணை குத்துற மாதிரி நறுக்குன்னு நாலு வார்த்தையால என்னை குத்தி விட்டாங்க, அதனால எங்க ஐயா எடப்பாடி கூடயே நான் போய் சேர்ந்துக்கிறேன்னு செங்கோட்டையன் கடைசி நேரத்தில் போக மாட்டாருங்கிறதுக்கெல்லாம் என்ன நிச்சயம்னு நான் கேட்குறேன், என்ன கேரண்டி இருக்குதுன்னு நான் கேட்குறேன். ஏன்டா அனில் குஞ்சுகளா என்ன கணக்குல்றா என்னன்னே தெரியாம அரசியல்வாதிகள் அடிக்கிற குட்டிக்காரணத்தை பற்றியெல்லாம் எந்த புரிதலும் இல்லாம இப்படியே தத்தித்தனமா பேசிக்கிட்டு திரியிறீங்க, ஆர்கசம் அடைஞ்சிக்கிட்டு திரியிறீங்க. அப்புறம் உங்களை தற்குறின்னு சொன்னா கோவ கூந்தல் வேற வருது. என்னத்தை சொல்றது, செங்கோட்டையனை இந்த த தற்குறி கூட்டம் பார்க்கறதெல்லாம் கிட்டத்தட்ட கரண்ட் கம்பத்தை நாய் பார்க்குற மாதிரி தான். ஏன்னா வராது வந்த மாமணி இல்லை, இந்த ஒரு வருஷத்துல இந்த வெத்து வேட்டு கும்பலை நம்பி வந்திருக்கிற ஒரே வேலிடான அரசியல்வாதி. அதுவும் அதிமுகவில் இருக்கிற வரைக்கும் தான் அவர்லாம் ஒரு மதிப்பு மிக்க அரசியல்வாதி. அங்கிருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் இவரும் ஒரு வெத்து வேட்டு கணக்கு தான் வைங்க. சரி, ஐம்பது வருஷமா ஒரு கட்சியில இருந்திருக்கிறாப்புலங்கிறதுனால அவரையும் ஒரு மரியாதைக்குரிய அரசியல்வாதியாகவே நாம பார்ப்போம். ஒரே ஒரு மரியாதையா பார்க்கக்கூடிய மனுஷன்னா அது செங்கோட்டையன் தான். அதை தவிர அங்க இருக்கிற அத்தனையும் வெத்து வேட்டு கும்பல் தான். ஆல்மோஸ்ட் அனில் குஞ்சுகளுக்கு இதெல்லாம் புரிஞ்சதுனால தான் செங்கோட்டையனுக்காக அந்த அளவுக்கு சில்லறையை சிதற விட்டுக்கிட்டு திரியிறானுங்க இவனுங்கெல்லாம். இதுவும் எடப்பாடியார் தனக்கு தானே வச்சுக்கிட்ட வேட்டோட விளைவு தான். எடப்பாடியார் மட்டும் கரூர் மேட்டர்ல இந்த வெத்து வேட்டு விஜயை அம்பலப்படுத்தி இருந்தா, இந்த வெத்து வேட்டு விஜயை சுத்து போட்டு காப்பாத்தாம இருந்திருந்தா இந்நேரத்துக்கு கதையே வேற. அனில்னா ஆல்மோஸ்ட் இந்நேரம் கட்சியை கலைச்சிட்டு ஓடி இருப்பாப்புல. எடப்பாடியார் அவரே வச்சுக்கிட்ட வேட்டு தான். அதனாலதான் செங்கோட்டையன் அங்க போய் சேர்ந்தது ஒரு சிறப்பான செய்தியாச்சு. இல்லைன்னா அதுவும் பத்தோட பதினொன்னா தான் போயிருக்கான். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அனில் குஞ்சுகள்கிட்ட நான் கேட்கறது என்னன்னா, ஏண்டா நீங்க தான் பெரிய பு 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 புடுங்கிகளா, நீங்க தான் கொளுத்தி போடுவீங்களா? ஏன் எங்களுக்கெல்லாம் கொளுத்தி போட தெரியாதா? ஆதவ் அர்ஜுனா இன்னும் எத்தனை நாளைக்குடா அந்த கட்சியில் இருக்க போறாப்புல? ஏன்னா ஏற்கனவே அவர் நாலு வருஷத்துல மூணு கட்சி மாறிட்டாப்புல. ஒரு வருஷத்துக்கு மேல அவரால் ஒரு கட்சியில உருப்படியாலாம் இருக்க முடியாது. ஆல்மோஸ்ட் அனில் கட்சியில சேர்ந்து ஒரு வருஷம் ஆகுது, அவ்வளோதான், எக்ஸ்பைரி டேட்டு நெருங்கிக்கிட்டு இருக்குது. என்னைக்குடா பிச்சுக்கிட்டு போக போறாப்புல ஆதவ் அர்ஜுனா? அந்த பக்கம் பல தகவல்கள் கசிச்சுக்கிட்டு இருக்குது. அதாவது ஆதவ் திரும்பவும் திமுகவுக்கே போறதை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாராம், திமுகவில் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாராம், அதே மாதிரி விசிகாவிலையும் பேசிக்கிட்டு இருக்கிறாராம், பழைய பதவியே கொடுக்க திரும்ப தயாரா இருக்கிறாராம், இவர் அங்க போறதுக்கு தயாராயிட்டாராம். ஆதவ் பிஜேபியோடையும் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாராமே. ஏன்னா அங்கதான் மார்ட்டின் மகனார் இருக்கிறாரு, மகனார் இருக்கிற இடத்துலயே மருமகனார் இருந்தா நெம்ப சிறப்பா இருக்கும்னு மாமனார் நினைக்கிறாராம். ஸோ அங்க போறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி காக்கையார் கழுகாரெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இது எல்லாத்துக்கும் மேல எடப்பாடியார் ஒரு சபதம் எடுத்திருக்கிறாராம். கோபியில சாமி முன்னாடி சத்தியம் பண்ணிட்டு வந்திருக்கிறாராம். என் கட்சியிலிருந்து ஒரு ஆள் ஆட்டையை போட்டுக்கிட்டு போயிட்டல, உன் கட்சியிலிருந்து இருக்கிற அஞ்சு பைசாவுக்கு சமமான அளவுக்காவது அரசியல் தெரிஞ்ச ஆதவ அர்ஜுனாவையே நான் ஆட்டையை போடுறேனா இல்லையான்னு பாரு, மார்ச் மாசம் இது நடக்குதா இல்லையான்னு பாருன்னு எடப்பாடியார் வேற சாமி மேல அடிச்சு சத்தியம் பண்ணியிருக்கிறாராம். ஏன்டா அனில் குஞ்சுகளா, என்னடா நடக்க போகுது? பெரிய புளுத்திகை இவனுங்க, இவனுங்களுக்கு தான் கொளுத்தி போட தெரியுமா? ஏன் எங்களுக்கெல்லாம் தெரியாதா? நீங்க வேணும்னா பாருங்க, சரியான நேரத்துல அணில ஆதவு தெருவில் விட்டுட்டு எஸ்கேப் ஆகலன்னா அப்புறம் என்னன்னு கேளுங்கடா. ஏற்கனவே கரூர் விஷயத்துல ஆல்மோஸ்ட் தெரு முக்குக்கு கொண்டு வந்து அனில்னாவை நிறுத்திட்டாங்க. ஏதோ எடப்பாடியார் தயவால நீங்க எல்லாம் தப்பிச்சீங்க. ஆதவ் அனில்னாவுக்கு அடுத்து பண்ண போற சம்பவம்ங்கிறது வலுவான சம்பவமா இருக்க போகுது. அனிலால ஆல்மோஸ்ட் தப்பிக்கவே முடியாதுங்கிற மாதிரியான ஒரு நிலைமையில அனில ஆதவ் சிக்க வைக்க தான் போறாரு. அனில் குஞ்சுகளா, வெயிட் அண்ட் வாட்சுங்கடா. இதுல நாம கவனிக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்குது. அதாவது விஜய்க்கு விபூதி அடிக்கிறதெல்லாம் அவ்வளவு ஈஸியான வேலை கிடையாது. ஏன்னா விஜயே பல பேர்த்துக்கு விபூதி அடிச்சுட்டு தான் இந்த லெவலுக்கு வந்திருக்கிறாப்புல. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் விபூதி அடிக்கிறதுங்கிறத குறிக்கோளா வச்சுதான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் ஆட்டையை போட முயற்சி பண்ற விஜய்க்கு விபூதி அடிக்கிறதெல்லாம் அவ்வளவு எளிதான காரியம் கிடையாது. நிறைய பேர் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது இப்போ அந்த கட்சியே ஆதவ் அர்ஜுனா கட்டுப்பாட்டில் தான் இருக்குது, விஜயே ஆதவ் கண்ட்ரோலில் தான் இருக்கிறாப்புல, விஜயே ஆதவ் அர்ஜுனா சொல்றதை கேட்டு தான் செயல்படுறாப்புல. ஆதவ் தான் அங்கே எல்லாமே. ஆதவ் நினைச்சா விஜயவே அந்த கட்சியை விட்டு விரட்டி விட்டுருவாப்புல. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக ஆதவ் அதுக்குள்ள இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நடக்கிறது எல்லாம் பார்க்கும்போது உங்களில் சில பேருக்கும் இதை உண்மைன்னு நம்பலாம்ங்கிற மாதிரி தான் தோணும். ஆனால் அது உண்மையா இல்லையாங்கிறத காலம்தான் நமக்கு சொல்லணும். ஏன்னா திரும்பவும் சொல்கிறேன், விஜய்னா சாதாரண ஆள் கிடையாது. தண்ணியிலேயே வெண்ணெய் எடுக்கிற ஆளு. இந்த காளமாட்டு கொம்புல இருந்தே பால் கறக்கிற அளவுக்கு அவன் பெரிய ஆளும்பாங்கல்ல விஜய்னாலாம், அதுக்கு ஒரு மேற்படியான ஆளு. காளமாட்டு கொம்புல இருந்தல்ல, காளமாட்டு கொட்டையிலிருந்தே அனில்னா பால் கறப்பாப்புல. அந்த அளவுக்கு வலுவான தெளிவான ஆளு. அதனால ஆதவ் அர்ஜுனா பருப்பெல்லாம் விஜய்கிட்ட எந்த அளவுக்கு வேகுங்கிறதையெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். யாரு யாருக்கு விபூதி அடிக்க போறாங்கன்றதையெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்னைக்கு தேதிக்கு விஜய்னா கை தான் ஓங்கி இருக்குது. இப்போ சில பல காரணங்களால் ஆதவ விஜய் கூட வச்சிருக்கிறாரு. கத்த கத்தையா காசு வச்சிருக்கிறாப்புல, கண்ட மேனிக்கு கவலைப்படாமல் செலவு பண்றாப்புல. இது எல்லாத்துக்கும் மேல அரசியல்னு அஞ்சு பைசாவுக்கு சமமாவது அந்த கட்சியில தெரிஞ்ச ஒரே ஆள்னா அது ஆதவ் தான். இப்போ புஷி ஆனந்தெல்லாம் தந்தி டிவிக்கு ஒரு மணி நேரம் உட்காந்து பேட்டி கொடுத்தாருன்னா என்ன ஆகும்னு நீங்களே நினைச்சு பாருங்க. அவ்வளோதான், அடுத்த நாள் அனில் கட்சியை கலைச்சிட்டு ஓட வேண்டியதுதான். அந்த அளவுக்கு சிறப்பான சம்பவத்தை புஷி பண்ணி விட்டுருவாப்புல. ஸோ இப்படி செட்டிங் இன்டர்வியூ கொடுக்கறதுக்காவது ஒரு ஆள் வேணும்ல, எதையாவது குத்து மதிப்பாவது பேச தெரியணும்ல. அந்த தகுதிகள்லாம் ஆதவுக்கு இருக்கிறதுனால தான் அனில் அனுசரித்து அரவணைச்சு வச்சிருக்கிறாப்புல.
ஆதவ் பேசுகிற அரசியலாலையெல்லாம் அஞ்சு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லைங்கிறது அனில்நாவுக்கு அனுபவபூர்வமாக தெரியும் போது விரட்டி விட்டுருவாப்புல, அவ்வளவுதான். ரைட், இப்போ அந்த சீமான் தங்கச்சிகள் சிறப்பாக அனில்நாவை அவமானப்படுத்தினாங்கல்ல, அந்த மேட்ருக்கு வர்றேன்.
வீடியோ.
அக்கோ பிரஸ் மீட் பாத்தியா? விஜய் பிரஸ் மீட் செங்கோட்டையன் சேர்ந்துட்டாரு.
ஓ பாத்தனேரி. ம் பாத்து பாத்து.
ஆனா அதுல கூட வந்து உட்கார்ந்தாரு.
எங்களுக்கு பயமாப்பா.
பயம் இருக்கிற வீட்லயே இருக்கணும். உன வேலையே வேலை என்ன வேலை? நான் கூட சரி இன்னைக்கு நாள் உட்காந்துருவாரு, இன்னைக்கு நாள் தலைவரோட தரிசனத்தை பாத்திரலாம் அப்படின்னு நினைச்சா இன்னைக்கும் பாத்தியா?
என்னம்மா நீங்க இப்படி சொல்லிட்டீங்க? சனி ஞாயிறு நாங்க வெளியே வருவோம். ஏதோ இன்னைக்கு அதிசயமா வியாழக்கிழமை மணிக்கு வெளியே வந்துக்கிறோம்.
ஏய் ஒன்னேன்னு சொல்லிடலாமா? தாவிக்கா எல்லாரும் சேர்ந்து ஒரு பச்சை பந்தல் கட்டி குச்சி கட்டி உள்ள உட்கார வச்சிருக்காங்க உங்க தளபதிய.
நம்ம வந்து சீரும் சிறப்புல போய் செஞ்சுட்டு வந்துடலாம்.
செஞ்சுட்டு வந்துடலாம், சிறப்பா செஞ்சிடும்.
என்னடா அணில்களா இந்த அம்மாக்கள் இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, எனக்கே ஒரு மாதிரி கேவலமாக இருக்குதுடா. தளபதி எப்பேற்பட்டாலும் சினிமாவில் எப்பேற்பட்ட வில்லனாக இருந்தாலும் அரை மணி நேரத்தில் அடித்து பணியை வச்சிருவாப்புல. அவன் என்ன சவாலை விட்டாலும் அதை முறியடித்து அடுத்த அரை மணி நேரத்தில் அவர் வெற்றி கொடியை நாட்டிடுவார். அப்பேற்பட்ட வீராதி வீரர் சூராதி சூரர் தான் விஜயண்ணா. ஆனால் பாரு, இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. விஜயண்ணாவால் எதிர்த்து எதுவும் செய்ய முடியல. உங்களாலையும் அதிகபட்சமாக அந்த பெண்களையெல்லாம் கெட்ட வார்த்தையில் திட்ட முடியுதே தவிர, வெயிட் எங்க தலைவர் பிரஸ் மீட் வைப்பார் பாரு, அப்போ ஒட்டுமொத்த தமிழ்நாடு கதிகலங்கி போய் நிற்கும் பாரு அப்படின்லாம் எதுவும் பேசவும் முடியல. என்னத்த சொல்றது? அதாவது தற்குறி கூட்டத்திலேயே கூமட்ட கூட்டத்திலேயே ஆக சிறந்த கூமட்ட கூட்டம்னா அது ஆம குஞ்சுகள் தான். சீமானின் தம்பி தங்கச்சிகளை விட ஒரு தற்குறி கூட்டம் உலகத்திலேயே கிடையாது, உலக அரசியல்லையே கிடையாது. ஆனா அப்படிப்பட்ட சீமானின் தங்கச்சிகளை உங்க தளபதியை பார்த்து இப்படி எகத்தாளமா பேசுறாங்கன்னா என்னத்த சொல்றது? இதுக்கப்புறமாவும் நீங்க அந்த வெத்து வேட்டு அணிலுக்கு முட்டு கொடுக்கணுமா? என்னடா கன்றாவி இதெல்லாம். அனில்னாவை ஒன்று ரெண்டு பிரஸ் மீட்டுகளை வச்சு தொலைய சொல்லுங்களேன்டா, என்னதான்டா பிரச்சனை? மரணத்துக்கே பயப்பட மாட்டேன்னு சினிமாவில் வசனம் பேசுவாப்புல, ரியல் லைஃப்ல மைக்கை பார்த்தாவே பயந்து சாவாப்புல, நடுங்கி தள்ளுவாப்புல, தெரிச்சு ஓடிடுவாப்புல. என்னத்தை சொல்றது? இதனால தான் திரும்ப திரும்ப சொல்றான், விஜய் ஒரு வெத்து வேட்டு. ரியலுக்கும் ரீலுக்கும் வித்தியாசம் தெரியாம, நிழலுக்கும் நிஜத்துக்கும் வித்தியாசம் தெரியாம நீங்க எல்லாம் பேசிக்கிட்டு திரியிறீங்கன்னு. இப்போ பாருங்க, இந்த பெண்கள் சிம்பிளா என்ன சொல்றாங்கன்னு. அதே கீத்து கட்டி கொட்டாய் போட்டு குச்சி கட்டி உள்ள கொண்டு போய் உங்க தளபதியை உக்கார வைங்க, நாங்க வந்து சடங்கு சம்பிரதாயத்தையெல்லாம் பண்ணிட்டு போறோம்னு எவ்வளவு எகத்தாளமா பேசுறாங்க. என்னடா பேச முடியும் உங்களால்? அதிகபட்சமா அவங்களெல்லாம் போய் கெட்ட வார்த்தையில் திட்டுவீங்க, அவ்வளவுதான். அனிலுக்கு தைரியம் இருக்குதா? மைக்கு முன்னாடி நின்று நாலு கேள்விகளுக்கு நச்சுன்னு பதில் சொல்றதுக்கு தைரியம் இருக்குதான்னு நான் கேட்கிறேன். அதாவதுரா அனில்களா, எதிர்த்தாப்புல மைக் இருக்கிறது விஜய்க்கு பிரச்சனை கிடையாது. ஆனா அந்த மைக்குக்கு பின்னாடி ஏதாவது ஆள் இருந்துட்டா அவ்வளவுதான், அத்தனையும் ஆடி போயிடும், நடுங்கி தள்ளிடுவாப்புல. இதுதான் இந்த வெத்து வேட்டு விஜயோட யோகிதை. அணில் குஞ்சுகள்னா கொட்டையை கொறிச்சிட்டு பொத்துனாப்புல இருக்கணும். கோட்டையை பிடிக்கிறத பத்தியெல்லாம் பேசுனீங்கன்னா கொறிக்கிறதுக்கு கொட்டையும் இருக்காது, பல்லு இருக்காது, பார்த்துங்க. அணில் குஞ்சுகள்லாம் சேர்ந்து அணில்னாவை உள்ள உட்கார வச்சு குச்சி கட்டி வைங்க, நாங்கள் வந்து கும்மி அடிக்கிறோம்னு இவங்கெல்லாம் பேசுறாங்க.
எதையும் பண்ண முடியல, கையை பிசைஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள்லாம். புரிஞ்சுக்கங்க, விஜய் ஒரு வெத்து வேட்டுங்கிறத இப்போவாவது புரிஞ்சுக்கிட்டு விலகி போயிருங்க. இல்லைன்னா இதை விட பல மடங்கு வலுவான அவமானங்கள்லாம் வர இருக்குது. வண்டி வண்டியாக வருத்தப்பட வேண்டியிருக்கும் பார்த்துங்க. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.